ராதே கிருஷ்ணா. வணக்கம், உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்மளாம் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அப்படி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, எனக்கு வந்து இந்த பன்னீர் திருமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக இருந்தது. அதை பற்றி என்ன அப்படிங்கிற விளக்கமும் எனக்கு தெரியாமல் இருந்தது. நம்ம என்ன தான் கூகுளில் பார்த்தாலும் ஒரு குரு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் இல்லை. என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து வழக்கமாக வந்து ஒரு சிவபெருமானுடைய கோவிலுக்கு போவாங்க. அங்கே வந்து அவங்களுடைய குருநாதர் வந்து நிறைய சொற்பொழிவுலாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏங்க அவங்கக்கிட்ட வந்து இந்த பன்னிரு திருமுறைகள்னு எந்தெந்த புக் இருக்குது, எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அவங்கக்கிட்ட கேட்டேன். அவங்க என்னடான்னா வீடியோவே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அவர் சொல்கிறத கேட்டு பாருங்களேன், உங்களுக்கே வந்து மெய்சில் இருக்கும். நம்மளுடைய ராஜராஜ சோழன் வந்து இரண்டாம் நூற்றாண்டில் வந்து இந்த பன்னிரு திருமுறைகளையும் கண்டுபிடிச்சிருக்காரு. கருவூர் தேவர் அப்படிங்கிறவருடைய துணையோடு வந்து இதெல்லாம் வந்து தொகுத்திருக்காரு. இதை வந்து ஏற்கனவே நான் உங்களுக்கு வந்து இதில் சொல்லியிருக்கேன், பஞ்சபுராணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பன்னிரு திருமுறைகள்லேருந்து குறைஞ்சது இந்த அஞ்சு பாடல்களையாவது மனப்பாடம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை தொகுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த பஞ்சபுராணத்தையும் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருக்கேன். இதை கேட்கும்போது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இரண்டாம் நூற்றாண்டில் பாடப்பட்ட பாடல்கள், தொகுக்கப்பட்ட பாடல்கள் எல்லாமே வந்து இவ்வளோ ஆயிரம் வருடங்கள் கழித்துமே வந்து நாம் அதை பாடிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்கும் போது நம்மளாம் எவ்வளோ பெரிய பாக்கியவான்களாக இருப்போம். அது மட்டும் இல்லை, அவங்கள பாடினவங்களுடைய பக்தி எந்த அளவுக்கு இருந்திருந்தால் இவ்வளோ காலம் கடந்துமே வந்து அவங்களாம் இன்னும் இருப்பாங்க. எதுக்காக அவங்களாம் பிறந்திருக்காங்க? நம்மளுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கணும், நீங்களும் இறைவனை அனுபவிங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் அவங்களாம் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி தோணுது. இவர் சொல்கிறத கேட்டு பாருங்கள், உங்களுக்கும் அது தோணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அவருக்கு வந்து நம்மளுடைய கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்குவோம் தெரிவிச்சுக்கலாமா?
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நம்முடைய திருமுறைகள் மொத்தம் பன்னிரெண்டு திருமுறைகள். இந்த திருமுறை அப்படின்னா திருனா இறைவன், திருவாகிய இறைவன், பதி இறைவன், சிவம். அந்த திருவாகிய பெருமான் இறைவனிடத்தில் முறையிடுதல் அப்படிங்கிறதுனால திருமுறை என்று நம்முடைய பெரியவர்கள் அதை வகுத்து கொடுத்தாங்க. அதனால் திருமுறை என்பது இறைவனிடத்தில் முறையிடுதல் என்ற ஒரு வகையில் அமையப்பெற்றிருப்பது. இந்த திருமுறைகளில் இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய பாக்கள், பாடல்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதை தான் ஞான பணுவல்கள் என்று நம்முடைய அருளாளர்கள் அதை போற்றியிருக்கிறார்கள். இந்த திருமுறைகள் இறைவனிடத்தில் நமக்கு வேண்டியதை கேட்டு பெறுவதற்கு வந்து ஒரு முறையிடணும். நமக்கு ஏதாவது குறை இருக்குதுன்னா யார்கிட்டயோ போய் கேட்போம், சாமி எனக்கு இந்த குறை இருக்குது, இது யார் தீர்ப்பாங்கன்னு. அது மாதிரி நமக்கு வாழ்வியலில் நமக்கு இருக்கக்கூடிய குறைகளை, துன்பங்களை, பாவங்களை, தீமைகளை நீக்கிக் கொள்வதற்கு சிவபெருமானிடத்தில் வந்து கேட்பது. என்னன்னு கேட்கறது அப்படின்னா, அந்த திருமுறைகளை பாடி, பாடல்களை பாடி கேட்ப, அதான் திருமுறைகள் என்று சொல்லப்பெறுகின்றன. இதை இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் அருளியிருக்கிறார்கள். அதில் மொத்தம் பன்னிரெண்டு திருமுறைகளை இருபத்தி ஏழு ஆசிரியர்கள் அருளியிருக்கின்றார்கள். அதை முறையே தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பத்தாம் திருமுறை திருமந்திரம், பதினோராம் திருமுறை, பன்னிரெண்டாம் திருமுறை. இதை தேவாரங்கிறதுல ஏழு திருமுறைகள் அடங்கும் பொதுவாக. அதை ஏழு திருமுறைகளில் முதல் மூன்று திருமுறைகள் ஞானசம்பந்த பெருமான் அருளியது, அதுக்கு திரு கடைக்காப்புன்னு பேர். நாலு ஐந்து ஆறு திருமுறைகள் அப்பர் சுவாமிகள் அருளியது, அதுக்கு தேவாரம்னு பேர். ஏழாம் திருமுறை சுந்தரர் அருளியது, அதுக்கு திருப்பாட்டுன்னு பேர். பொதுவாக மூவர் தேவாரம் என்று சொல்வாங்க. இதை நம்முடைய காரைக்கால் அம்மையார் தான் முதல் முதல்ல இந்த திருமுறைகளை பதிகமாக பாடத் தொடங்கினார் ரெண்டாம் நூற்றாண்டில். அதனால் அவருடைய பதிகத்தை கோயில் மூத்த திருப்பதிகம் என்று நமக்கு போற்றியிருக்கின்றார்கள். அதன் பிறகு ஒவ்வொரு நூற்றாண்டிலையும் அருளாளர்கள் இறைவன் கருணையினால் நம்பொருட்டு நாம் உய்யணுங்கிறதுக்காக இந்த உலகத்தில் அவதாரம் செஞ்சு திருமுறைகளை, அதாவது ஒவ்வொரு தலங்களுக்கும் போய் இறைவனை அன்பால கசிந்து பாடினார்கள். அதை இறைவன் நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக அதை வைத்திருந்து தில்லையில் ராஜராஜ சோழனால் கண்டெடுக்கப்பட்டது இந்த திருமுறைகள். அதில் நமக்கு கிடைத்தது ரொம்ப ரொம்ப சொற்ப அளவு. அப்பர் சுவாமிகள் நாற்பத்தொம்பதாயிரம் பதிகம் பாடினார் அப்படின்னு சான்று இருக்கின்றது. ஆனால் நமக்கு கிடைச்சது முந்நூற்றி எண்பது அந்த அளவு தான் நமக்கு கிடைச்சிருக்குது. அந்த உலகத்துக்கு தேவையானதை வைத்திருக்கின்றோம்னு இறைவன் சொன்னார். அதனால் நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த திருமுறைகள் நமக்கு தேவை என்பதனால இறைவன் வச்சிருக்கிறார். அது ரெண்டாம் நூற்றாண்டில் பாடியது இன்றைக்கி நம்ம பாடுறோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு ஆண்டுகள் கழிச்சும் நாம் அந்த பாடல்களை பாடுறோம் அப்படிங்கிறது அந்த திருமுறைகளுடைய சிறப்பாக இருப்பது. இதை வகுக்கும் பொழுது நமக்கு யார் வகுத்து கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கணும். ஏன் வகுத்தாங்க அப்படிங்கிறதுக்கு முன்னே யார் வகுத்தார்கள்னா, நம்பியாண்டார் நம்பி திருநாரையூரில் பொல்லாப்பிள்ளையாருடைய அருளை பெற்று எங்கே திருமுறை இருப்பது என்பதை ராஜராஜ சோழன் கண்டுபிடிக்கணும்னு வந்து கேட்டார். திருமுறை இருக்கிற இடத்த திருநாரையூர் பொல்லாப்பிள்ளையார் அருளால் நம்பியாண்டார் நம்பி காட்ட அதை திருமுறைகளை கண்டெடுத்தார்கள். அப்படி கண்டெடுக்கும் பொழுது பத்து திருமுறைகள் இருந்தன. நம்பியாண்டார் நம்பியோட பாடிய அருளாளர்களோடு பதினோரு திருமுறைகள் இருந்தன. அதை கண்டெடுத்து அதை முறைப்படுத்தினார்கள். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என்று அதை வரிசைப்படுத்தினார்கள். இதை ஏன் இந்த வரிசைப்படுத்தினாங்க அப்படின்னு நமக்கு தெரியாது. அது இறைவனுடைய அருள். அதான் அது நமக்கு அதில் ஆராயக்கூடிய அறிவு நமக்கு கிடையாது. ஆனாலும் ஒரு வகையில் சிந்திச்சோம்னா, முதல்ல காரைக்கால் அம்மையார் பாடியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க பாட்டு பதினோராம் திருமுறையில் தான் இருக்குது. ஞானசம்பந்த பெருமான் பாட்டு முதல் திருமுறையில் வந்திருக்குதுன்னா, இறைவனை ஞானம் பெற்று ஞானப்பால் உண்டு இறைவனை அடையாளங்களோடு சுட்டி காட்டினார் ஞானசம்பந்த பெருமான். அதனால் அது இறைவனை அடையாளங்களோடு சுட்டி காட்டக்கூடிய பதிகமாகிய தோடுடைய செவியன முதல் திருமுறையாக வைத்தார்கள். ஏன்னா அவர் பதினாறு ஆண்டுகள்லேயே இறைவனை அடைந்தவர் அப்படிங்கிற ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு நம்முடைய அன்பர்கள் பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம செவி வழியாக சொல்லப்படுவது. ஆனால் உண்மையில் ஏன் இப்படி வகுத்தார்கள்னா அது இறைவனுடைய அருள் என்று தான் நம்ம சொல்லணும். இறைவனுடைய அருள் அவனுடைய பேரறிவினால் நிகழ்வது. அதனால் அவனுடைய பேரறிவினால் நிகழக்கூடிய அருளிப்பாட்டை நம்மால் ஆராய முடியாது. ஆனால் ஒரு வாரம் நாம் அதை ஒரு வாரம் நம்ம சிந்திக்கலாம். அப்படி ஞானசம்பந்த பெருமான் முதல் மூன்று திருமுறை, அப்பர் சாமிகள் நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள் அவருடைய திருமுறையை தேவாரம் வைத்தார்கள். அப்புறம் நம்பி ஆரூரர் இந்த ரெண்டு பெருமக்கள் பாடியதை பாடி கேட்டு அது பாடினார், அதனால அது வச்சாங்க. எட்டாம் திருமுறை என்பது திருவாசகமாக வைத்தார்கள். எப்பயுமே எட்டுங்கிறது சிறப்புக்குரியது. அப்புறம் ஒன்பதாம் திருமுறை வைத்தார்கள். அப்புறம் திருமந்திரம் என்பது பத்தாம் திருமுறையாக வைத்தார்கள். அப்புறம் பதினோராம் திருமுறையில் அந்த சிற்றிலக்கிய வகையில் இருக்கக்கூடிய பாடல்கள், இதெல்லாம் பதினோரு திருமுறை இருந்தது. பின்னால் பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வந்த சேக்கிழார் பெருமான் பெரிய புராணங்கிறத பன்னிரெண்டாம் திருமுறையாக அது பெரிய புராணத்தை தில்லையில் அருளி செய்தார். அது பன்னிரெண்டாம் திருமுறையாக இருக்கின்றது. இந்த திருமுறைகள் ஓதினால் பெற முடியாத பேர் எதுவும் கிடையாது. இன்மைக்கு இந்த பிறவிக்கும் மறுபிறவிக்கும் உண்டான பயன்களை இந்த திருமுறைகள் தான் தரும் என்பது உடைய அடியார்களுடைய அனுபவ வாக்கு. திருச்சிற்றம்பலம்.
இப்போ புரிஞ்சிருக்குமே நம்ம எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாயன்மார்களால் தொகுக்கப்பட்டது தான் இந்த பன்னிரு திருமுறைகள். நம்மளுடைய நாலாயிர திவ்ய பிரபந்தம் எப்படி ஆழ்வார்களுடைய தொகுப்பாக இருக்கோ அதே மாதிரி தான் இந்த ப பன்னிரெண்டு திருமுறைகளும் நாயன்மார்களோட தொகுப்பாக இருக்குது. எவ்வளோ ஆச்சரியமான விஷயம் பார்த்தீங்களா? உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.